அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு இயக்கம், மக்கள் நம்பிக்கையுடைய ஒரு இயக்கம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது ஒவ்வொரு கட்சிகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போலத்தான் அதிமுகவிலும் சில உள்கட்சி பிரச்சனை, அதாவது செங்கோட்டையன் போன்றவர்களால் பிரச்சனை என்பது ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி நமது அதிமுக தொண்டர்கள் அனைவருக்குமே அதிரடியான ஒரு உத்தரவுகளை போட்டிருக்கிறார், ஒரு அறிவுறுத்தல்களை வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலும் அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான இணையதளங்களிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவும்படி அதிமுகவினரை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்திலே பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த பதிவிலே வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தலைநகர் சென்னை உள்ளிட்ட வடக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கு எச்சரிக்கையை கனமழை எச்சரிக்கைக்கான வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறார். மழை அதிகமாகும் வாய்ப்பு உள்ளதால் போர்க்கால அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அதிமுக அரசை வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்கிறார். பொதுமக்கள் அனைவரும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்புகளின் அடிப்படையில் பாதுகாப்போடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை மேற்கொள்ள அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் தயார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறார். இவ்வாறு அந்த செய்தியிலே நமது எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இப்ப தமிழகம் முழுவதுமே மழை என்பது அனைத்து மாவட்டங்களிலுமே பெய்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்ட மிதமான லேசான மழையும் கூட பெய்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அதன் அடிப்படையிலே அதிமுக தொண்டர்கள் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவுமாறு எடப்பாடி பழனிசாமி அனைத்து தொண்டர்களுக்கும் ஒரு உத்தரவுகளை போட்டிருக்கிறார். அதாவது மக்களோட நலனிலே அக்கறை காட்டக்கூடியதிலே அதிமுக என்றுமே முதலிடத்தில் தான் இருந்தது. தேர்தலுக்காண்டி மட்டுமல்ல, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ, திமுகவின் மூலமாக மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பது ஏற்பட்டு அதை சுட்டிக்காட்டுவதிலே முதலிடத்தில் அதிமுக தான் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தமிழக மக்கள் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக சிறப்பாக செயல்படுகிறது என அதிகப்படியான மக்கள் வாக்குகளை கொடுத்திருந்தாங்க, கருத்துக்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி மழை வெள்ளத்தால் மழையால் பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்களுக்கு அதிமுக தொண்டர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், உதவிகளை செய்ய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அதிரடியான அறிவிப்பை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னே கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிக குறுகிய நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அதற்காக எடப்பாடி பழனிசாமி அதில் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளையும் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகளையும் மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தன் கட்சியில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் அனைத்து விதமான வேலைகளையும் மிக தீவிரப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல். பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அடுத்த ஐந்து ஆண்டுகள் தமிழக மக்களுக்கு அதிமுகவின் மூலமாக நல்லாட்சிகள் கிடைக்குமா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.